மோகனுக்கு cable joint போட தெரிலைங்க அப்படின்ட்டு போன வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. cable joint வந்துட்டு எப்படி கரெக்டாக போடணும் அப்படின்னு இந்த வீடியோவில் நான் போட்டு காட்டுறேன். cable joint போடுறதுல ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்துட்டு ஒயரை ஸ்டெப்பாக வச்சு கட் பண்ணி ஃபஸ்ட்டு ஜாயின் போடணுங்க. அந்த ஜாயின் வந்து ஸ்டெப்பாக இருக்கிறப்ப தான் வந்து ஹீட்டிங் இஷ்யூஸ் இதெல்லாமே எதுவுமே வராது. ஸோ வந்துட்டு நம்ம காப்பரை வந்து நான் ஜாயின் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பே வந்து இன்சுலேஷன் டேப் போடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப் இன்சுலேஷன் தான். செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு நம்ம water proof tape or MRF or rubber tape, அது நிறையா பேர் சொல்லுவாங்க ஒவ்வொரு ஏரியாவில். அந்த டேப்பை வந்து நான் போடுறேங்க. ஓகேங்களா? செகண்ட் ஸ்டெப் வந்துட்டு இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப்பை போடுறேன். தேர்ட் ஸ்டெப் வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப்புக்கு மேலேயே திரும்ப இன்னொரு கோட் இன்சுலேஷன் டேப் அடிக்கிறேங்க. அந்த இன்சுலேஷன் டேப் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வாட்டர் ப்ரூஃப் டேப்பை வந்து நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். ஏன்னா அதோட பாண்டிங் அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? அடுத்து வந்து நான் திரும்ப சொன்ன மாதிரியே வந்து இன்சுலேஷன் டேப் அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இனி அடுத்த ஸ்டெப் வந்து என்னென்னா, இந்த மூணு ஒயரையுமே ஒன்றா வச்சு ஒரு இன்சுலேஷன் அடிப்பேங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியும். போன வீடியோவில் உங்களுக்கு போட தெரியலன்னு சொன்னவங்க எல்லாருமே வெயிட் பண்ணி பாஸ் பண்ணி வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே நம்ம insulation tape edge to edge அடிக்கணுங்க. அடிச்சுட்டு திரும்ப இந்த இன்சுலேஷனுக்கு மேலே ஒரு வாட்டர் ப்ரூஃப் டேப் அடிக்கிறோம். ஓகேங்களா? அது எதுக்காக அப்படின்னா ஒரு சேஃப்டிக்காக மட்டும்தான். இப்போவே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஜாயின் போட்ட மாதிரியே தெரியாது. ஆனால் போன வீடியோவில் நான் காட்டியிருப்பேன் எவ்வளோ பெரிய ஜாயிண்ட் போட்டிருந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ பார்த்தா தெரியும், நான் வந்து திரும்ப வந்து வாட்டர் ப்ரூஃப் டேப் வந்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வாட்டர் ப்ரூஃப் டேப் ஃபுல்லாக அடிச்சுட்டு திரும்ப இன்னொரு கோட் இன்சுலேஷன் டேப் அடிச்சிருப்பேங்க. இப்போ இவ்வளோ அடித்தாலுமே கேபிள் வந்து கேபிள் மாதிரியே தான் இருக்குது. அந்த நான் போன வீடியோவில் கொடுத்த மாதிரி ரொம்ப குண்டாலாம் இல்லை. கமெண்ட் பண்ண தற்கொலை எல்லாமே பாருங்கள். And thanks for வாட்சிங். Thank you.